அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, கடனை தீர்க்கக்கூடிய முகூர்த்த நேரம் மைத்ரு முகூர்த்த நேரம். கடந்த நான்கு ஆண்டுகளாக நமது யூடியூபிலும் மற்றும் நமது பயிற்சி வகுப்பிற்கு வரக்கூடிய அன்பர்களுக்கும் கடனை தீர்க்கக்கூடிய இந்த மைத்ரு முகூர்த்த ரகசியத்தை சொல்லித்தந்து பல நபர்களின் வாழ்க்கையில் நல்ல முறையில் கடனை தீர்த்துள்ளோம். அதன்படி வரும் பிப்ரவரி மாதத்தில் கடனை தீர்க்கக்கூடிய முகூர்த்த நேரமான மைத்ரு முகூர்த்த நேரத்தின் நாளும் நேரத்தையும் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த பகிர்தலை நீங்களும் பயன்படுத்தி உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்களின் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மேலும் ஒரு பரிகாரமாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும். உங்களின் நம்பிக்கையையும் உழைப்பையும் இந்த நேரத்துடன் சேர்ந்து பயன்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக கடனில்லாத வாழ்வை ஆனந்தமாக நீங்கள் வாழ முடியும். ஒவ்வொரு மனிதனும் கடனில்லாமல் வாழ வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தான் நமது அக்ஷயம் டிவைன் சென்டரும் நானும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இது உங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் கடனை தீர்க்க வேண்டும் என்பதுதான் எனது குறிக்கோளுமே. பிப்ரவரி மாதம் கடனை தீர்க்கக்கூடிய முகூர்த்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி இரண்டு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை காலை மற்றும் இரவு ஏழு பத்தொன்பதிலிருந்து இரவு பத்து பத்தொன்பது வரைக்கும். ஓகேங்களா? காலை ஏழு பத்தொன்பதுலேருந்து பத்து பத்தொன்பது, அதே மாதிரி இரவு ஏழு பத்தொன்பதுலேருந்து பத்து பத்தொன்பது வரைக்கும் இந்த மைத்திரு முகூர்த்த நேரம் வருகிறது. அதே மாதிரி பதினொன்னாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திங்கள் காலை பத்து முப்பத்தஞ்சு முதல் பனிரெண்டு முப்பத்தி அஞ்சு வரை, eleven two two thousand nineteen திங்கள் பத்து முப்பத்தஞ்சு முதல் பனிரெண்டு முப்பத்தஞ்சு வரை. பிப்ரவரி மாதம் மூணு நாட்கள் வருது. மூணாவது மைத்திரு முகூர்த்த நாள் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய் இரவு பதினொன்று முப்பத்தி எட்டிலிருந்து நள்ளிரவு ஒன்று முப்பத்தி எட்டு வரைக்கும். ரெண்டாம் தேதி, பதினொன்னாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி என்று மூன்று நாட்கள் வருகின்றன. அந்த நாட்கள்ல நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொன்னேன்லங்க, அந்த நேரத்துல நீங்க வாங்கின கடன்ல அசல்ல ஒரு பங்கை கடன் வாங்கினவருக்கு நன்றியுடனும் அன்புடனும் கொடுங்கள். அதன் மூலமாக கடன் மிக விரைவில் அடையும்.
அதாவது ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருப்பீங்க, ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வட்டி கட்டிட்டு வருவீங்க. அந்த ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினீங்களா அசல், அந்த அசல்ல ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ நான் சொன்ன நாள்ல நான் சொன்ன நேரத்துல உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு அவரை போய் பார்த்து கொடுங்க. இது மிகப்பெரிய சூட்சமமான பரிகாரம். இது ஏதாவது ஒரு முறையில மீண்டும் மீண்டும் பணவரவை உங்களுக்கு அதிகப்படுத்தி இந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்தே தீரும். இதுல ரெண்டாவது, பேங்கா இருந்துச்சுன்னா கவர்ல போட்டுருங்க. ஆன்லைன்ல டிரான்சாக்ஷனும் இந்த நேரத்துல நீங்க பண்ணலாம். பேங்க்ல கவர்ல போட்டு வைங்கன்னு சொன்னதுக்கு காரணம், நிறைய பேங்க்ல அசலை கட்ட முடியாது. அதுக்கு அசல்னு அந்த பேங்க் பேரை எழுதி ஒரு என்வலப் கவர்ல போட்டு வீட்டுல பட்டு சாரிக்குள்ள வச்சிருங்க. மூணாவது, சில பேர் வந்து அசலை வந்து பார்ட்டு பார்ட்டா வாங்க மாட்டாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அவரோட பேரை எழுதி என்வலப் கவர்ல போட்டு புனுகு தடவி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பட்டு துணிக்குள்ள வச்சிருங்க. ஸோ இந்த வழிமுறையை முயற்சித்து பாருங்கள். பல நபர்களுக்கு இந்த வழிமுறை பெரிய அளவில் வெற்றியை கொடுத்துள்ளது. உழைப்புடன் சேர்ந்த ஆன்மீக நம்பிக்கையையும் பயன்படுத்தினீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது உங்கள் வாழ்வில் கடனில்லாமல் போகட்டும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் வறுமை அழியட்டும், வளமை பெருகட்டும். அனைவருக்கும் அன்பும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டும் என ஆத்மார்த்தமாக வாழ்த்துகின்றேன். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.